வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம காட்டில் வந்து நம்ம வந்து மக்காச்சோளம் நட போகிறோம். கொக்கி கலப்பையில் உழுது மக்காச்சோளம் பயிரிட போகிறோம். நம்ம மழையை நம்பி தான் மக்காச்சோளம் பயிரிடுறோம். நம்ம காடு வந்து கிழக்கு நோக்கி சரிவு, அதாவது மேற்க மேடு கிழக்க பள்ளம். அதனால் நம்ம வந்து மொதல் ஓட்டு வந்து கிழமேற்கில் ஓட்டி ரெண்டாவது ஓட்டு வந்து தெற்கு வடக்கில் ஓட்டுனா தான் தண்ணி நல்லா தேங்கும். அப்போ தான் வந்து கருது தட்டை நல்லா உறுதியாக இருந்து கருது நல்லா வைக்கும். நம்ம காட்டை ஏற்கனவே வந்து கொக்கி கலப்பையில் மூணு ஓட்டு ஓட்டியாச்சு. இருந்தாலும் புல் இருக்குது. இருக்கிற புல்லை வந்து நடமும்போது நம்ம கையில் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு கையில் பிடிச்சி போட்டலாம் அப்படின்னு இருக்கும். அடுத்து வந்து நம்ம வந்து உழவு ஓட்ட போகிறோம். இப்போ வந்து மொதல் ஓட்டு ஓட்டியாச்சு, அதாவது ஒரு ஓட்டு ஓட்டியாச்சு, கிழமேற்கில் ஓட்டியாச்சு. அடுத்து வந்து நம்ம தெற்கு வடக்கில் ஓட்ட போகிறோம், சரிங்களா? இப்போ வந்து மொதல் ஓட்டு வந்து கிழமேற்கில் ஓட்டியிருக்கு. ஏன்னா நம்ம காடு வந்து கிழக்கு நோக்கி சரிவு. அதனால் வந்து இப்போ மறித்து ஓட்டணும், அதாவது தெற்கு தெற்கு வடக்காக ஓட்டணும். அதனால் இப்போ ஓடிக்கிருக்கு, நீங்களே பார்ப்பீங்க. மொதல் ஓட்டு ஓட்டியாச்சு, ரெண்டாவது ஓட்டுக்கு தெற்கு வடக்கில் ஓட்ட போகிறோம். உங்கள் பகுதியில் வந்து நீங்கள் எந்த கலப்பையில் உழவு ஓட்டி மக்காச்சோளம் பயிரிடுவீங்கன்னு விருப்பம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு ஓட்டு ஓட்டியாச்சு. ரெண்டாவது ஓட்டு ஓட்டினதுக்கப்புறம் இந்த தலை முடக்குன்னு சொல்லுவோம். தலை முடக்கில் வந்து வளைவாக இருக்கனால வந்து மக்காச்சோளம் நடுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் அந்த வளைவாக இருக்கிற மட்டும் ரெண்டு ஓட்டு நேராக ஓட்டி விட்டோம்னா ஓரளவுக்கு கரை நேராக இருக்கும். கரை நேராக இருந்தால் நடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுதான் நம்ம நடப்போகிற மக்காச்சோளம். இப்போ மக்காச்சோளம் நடுறாங்க. நம்ம வந்து இது வரைக்கும் மூணு மூணு வருஷம் நட்டிருக்கோம். அப்போல்லாம் வந்து நம்ம க உச்சி கரையில் தான் நடுவோம். இப்போ வந்து இந்த வாய்க்காலில் ரெண்டு கரைக்கு நடுப்புற இருக்க பள்ளத்தில் நடுறாங்க. என்ன காரணம்னா அப்போ தான் தட்டை சாயாது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து பள்ளத்தில் நடுறோம். நீங்கள் நீங்கள் வந்து கரையில் நடுவீங்களா பள்ளத்தில் நடுவீங்களான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். விருப்பம் இருந்தால் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க.